அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நேருவை உள்ளே விடாத பொன்முடி MRKP பொறுப்பாளராக மாற்றப்பட்டதின் மர்மம் என்ன? திமுகவில் சமீபத்தில் ஏழு மண்டல பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். ஆ Rasa, Kanimozhi, Thangam Thennarasu, K N Nehru, Chakrapani, Senthil Balaji, எ வ வேலு போன்றோர். ஆனால் இந்த ஏழு பேருக்கும் மண்டல வாரியாக தொகுதிகள் பிரித்து கொடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளின் பொறுப்பாளராக ஆ ராசா அவர்களையும், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களின் பொறுப்பாளராக எ வ வேலு அவர்களையும், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, பெரம்பலூர், அரியலூர், கடலூர் போன்ற மாவட்டங்களின் பொறுப்பாளராக கே என் நேரு அவர்களையும், திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் போன்ற மாவட்டங்களின் பொறுப்பாளராக தங்கம் தென்னரசு அவர்களையும், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் பொறுப்பாளராக கனிமொழி அவர்களையும், ஈரோடு, நாமக்கல், சேலம் போன்ற மாவட்டங்களின் பொறுப்பாளராக சக்கரபாணி அவர்களையும், கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்களின் பொறுப்பாளராக திரு செந்தில் பாலாஜி அவர்களையும் நியமித்திருந்தது திமுக.
எ வ வேலு வடக்கு மண்டலத்தின் பொறுப்பாளராக பொறுப்பேற்றதில் இருந்தே
விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது பொன்முடிக்கு எதிரானவர்கள், தொடர்ந்து பொன்முடி பெயரை பயன்படுத்தாமல்
எ வ வேலுவை வாழ்த்தி
அவர்களது படங்களை இட்டு ஆங்காங்கே போஸ்டர்களை ஒட்டினார்கள்.
இது பொன்முடி அவர்களுக்கு பிடிக்கவில்லை. பொன்முடி அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் அரசு கல்லூரியின்
விரிவுரையாளராக பணியாற்றியவர். அரசியலுக்கு வந்தவுடனேயே வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றவுடன் அவருக்கு அமைச்சர் பதவியை வழங்கினார் கருணாநிதி அவர்கள். இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டத்தில் தனக்கென ஒரு ஆதரவு அலையை உருவாக்கி கொண்டு விழுப்புரத்தின் தன்னை மிஞ்சிய தலைவர் இல்லை திமுகவில் என்ற அளவிற்கு வளர்ந்து விட்டார். விழுப்புரத்தில் பொன்முடியை பகைத்து கொண்டு திமுகவில் எவரும் அரசியல் செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் செஞ்சி மஸ்தான், அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்த லட்சுமணன் போன்றோர்கள் பொன்முடிக்கு எதிராக களமிறங்கி செயல்பட்டு வருகிறார்கள். செஞ்சி மஸ்தான் பொன்முடி அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவர்தான். இருந்தாலும் இருவருக்கும் இடையேதான் தற்பொழுது மிகப்பெரிய போட்டி நிலவி வருகிறது. தற்பொழுது பொன்முடிக்கு அமைச்சர் பதவியும் இல்லை, கட்சியில் எந்த பதவியும் இல்லை, வெறும் சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமே. இதனை பயன்படுத்தி கொண்டு லட்சுமணனும் செஞ்சி மஸ்தான் போன்றோர்களும் பொன்முடிக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார்கள். இதனால் நொந்து போன பொன்முடி அவர்கள் உடனடியாக தலைமைக்கு தொடர்பு கொண்டு எனக்கு ஆகாத திரு எ வ வேலு அவர்களை எப்படி எனது மாவட்டத்தின் பொறுப்பாளராக நீங்கள் மாற்றலாம்? அவர் மாவட்டத்திற்குள் வந்தால் நான் உள்ளே அவரை அனுமதிக்க மாட்டேன். மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. எனது அதிகாரத்தை குறைப்பதற்காக கள்ளக்குறிச்சி மாவட்டம் பிரிக்கப்பட்டதிலிருந்து என்னை தொடர்ந்து அங்கு புறக்கணித்து வருகிறார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பொறுப்பாளராக எ வ வேலு அவர்கள் செயல்பட்டு வருகிறார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள எ வ வேலு விழுப்புரம் மாவட்டத்தையும் தன் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்ள நினைக்கின்றார். அது ஒருபோதும் நடைபெறாது. நான் அவரை உள்ளேயே வர விடமாட்டேன். அப்படி மீறி வந்தால் நான் ஒத்துழைப்பு வழங்க மாட்டேன் என பொன்முடி கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனை அறிந்த திமுகவின் தலைமை உடனடியாக எட்டாவது மண்டல பொறுப்பாளராக எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தை நியமித்தார்கள். அதாவது கடலூர் கிழக்கு, காஞ்சிபுரம் தெற்கு மற்றும் விழுப்புரம் என்ற மூன்று மாவட்டங்களுக்கான பொறுப்பாளராக இவர் நியமிக்கப்பட்டார். தற்பொழுது நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர்களிலேயே குறைவான தொகுதிகளை பெற்ற பொறுப்பாளர் இவர் மட்டுமே. இதற்கான காரணமாக திமுக தலைமை கூறியது, வன்னியர்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை என்பதனால்தான் எம்ஆர்கே பன்னீர்செல்வத்திற்கு இந்த பதவியை அளித்தோம் என்று கூறினார்கள். ஆனால் அது உண்மை இல்லை. எ வ வேலுவை தனது மாவட்டத்திற்குள்ளே அனுமதிக்க மாட்டேன் என பொன்முடி கருவி கொண்டு செயல்பட்டதால் தான் அவரை சமாதானம் செய்யவும், மேலும் எம்ஆர்கே பன்னீர்செல்வமும் நான் ஒரு முக்கிய அமைச்சர், வன்னியர் சமூகத்தின் முக்கிய தலைவர், எங்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்ததாலும் தான் இதுபோன்ற முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. நன்றி.